இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்தியராஜ். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வெடிவெடித்து கொண்டாடிய திமுகவினர். கோவை மாவட்டம் ஆனைமலை நகர திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து ஆனைமலையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து மற்றும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியதை அடுத்து கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்துள்ள ஆனைமலை முக்கோணத்தில் ஏராளமான திமுகவினர் திரண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆனைமலை நகர துணை செயலாளரும் ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவருமான திருமதி கலைச்செல்வி தலைமையில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இதில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏ ஆர் வி சாந்தலிங்ககுமார் மற்றும் மகளிர் அணியினர், வார்டு கவுன்சிலர்கள் மற்றும் கிளை செயலாளர்கள் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் உற்சாகமாக வெடிவெடித்து இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர் கொண்டாடினர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.